வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ வெளியிடும் நாள் 1 அக்டோபர் 2024. வங்கி ஏல சொத்துக்கள் KK நகர் பிரான்ச்சு வந்து கடன் கொடுத்துருக்குங்க. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்க சொத்து அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் 2F, இரண்டாவது தளம், second floor, super built up area 826 சதுரடி, UDS 426 சதுரடி, கார் பார்க்கிங் வசதி இருக்குது. பெருங்களத்தூரில் இருக்குங்க. முகவரியை என்னால் சேகரிக்க முடியவில்லை, அதனால் வங்கியில் சரிபார்க்கவும். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 27,20,000. ஏல தேதி 23 அக்டோபர் 2024. நேரம் காலை 11லேருந்து மாலை 4 மணி வரைக்கும். சாவி வங்கியில் உள்ளது. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொடர்புக்கு பஞ்சாப் நேஷனல் வங்கி, சர்க்கிள் சாஸ்திரா சென்டர், ரெண்டாவது தளம், ஸ்பென்சர் பிளாசா, 769 அண்ணா சாலை, சென்னை 2. தொலைபேசி 044 28 50 20 43. மற்றொரு எண் 044 28 50 20 10. தொலைபேசி 044 2850 2043. மற்றொரு எண் 044 2850 2010. மொபைல் 9840037314. மொபைல் நம்பர் வந்து 9840037314. அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களில் மட்டும் அழைக்கவும். அதாவது ஒர்க்கிங் டேஸு ஆஃபீஸ் ஹவர்ஸில் மட்டும் அழைங்க, மற்ற நேரத்தில் கூப்பிடாதீங்க. அல்லது என்னை அழைக்கும் 8122414652. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். அந்த வீடியோவில் எந்த வீடியோ பார்க்கணும்னு நீங்கள் அதை செலக்ட் பண்ணி பார்க்கலாம், பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.